கருத்துக்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களின் கருத்துக்களையும் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டிய தரவுகளையும் பெறுவதற்கான அந்த சுற்றுப்பயண திட்டத்தின்படி, அதாவது நாளையிலிருந்து தொடங்கப்படுகின்றது. ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒம்பது மணி சென்னை மண்டலம். இந்த சென்னை மண்டலம் சொல்லும்போது அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள். இது வந்து இடம் வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி திருமண மண்டபம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வேலப்பஞ்சாவடி.
திருவேற்காடு பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம் திருவேற்காடு பக்கத்தில். அஞ்சாம் தேதி, அதாவது அஞ்சாம் தேதி மாலை ஐந்து, அதே நாளில் மாலை ஐந்து மணிக்கு வேலூர் மண்டலம். வேலூர் மண்டலம் சொல்லும்போது இதற்கு உட்பட்ட மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை. இது எந்த இடத்துல நடக்க போகுதுன்னா கிருஷ்ணமஹால், ரங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர். இது வந்து மாலை ஐந்து மணி நாளை ஐந்தாம் தேதி. ஆறாம் தேதி விழுப்புரம் மண்டலம். இந்த விழுப்புரம் மண்டலத்தை பொறுத்தவரை உட்பட்ட மாவட்டங்கள்னு சொன்னால் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி. இது இந்த அறிக்கை தயாரிக்கின்ற குழு வந்து அமர்கின்ற இடம் வந்து ஏஎன்பி மஹால், மாடூர் டோல்கேட் அருகில், மாடூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இது வந்து ஆறாம் தேதி காலை வந்து பத்தரை மணிக்கு, ஆறாம் தேதி காலை பத்தரை மணிக்கு. அதே ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு சேலம் மண்டலம். இது உட்பட்ட மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், தர் தர்மபுரி, கிருஷ்ணகிரி. இது எந்த இடத்துல நடக்குதுன்னு நடக்க போகுதுன்னா ஜிவிஎன் திருமண மண்டபம், Thiruvakkaundur bypass, Sooramangalam main road, Salem ஐந்து, இந்த இடத்துல வந்து நடைபெறும். அதன் பிறகு மறுநாள் ஏழாம் தேதி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி. அது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மண்டலம். இந்த தஞ்சாவூர் மண்டலத்தை பொறுத்தவரை வந்து திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், புதுக்கோட்டை, எஸ்பிஎஸ் மகால், கருமண்ட கருமண்டபம், திருச்சி ஒன்று, அந்த இடத்துல தான் நடக்க இருக்கு. அதே போல் எட்டாம் தேதி எட்டாம் தேதி அதாவது அதே போல் வந்து இது மாலை ஐந்து மணி நடக்குது. தஞ்சாவூரில் காலை பத்து மணி, மாலை ஐந்து மணி திருச்சி. ஓகேங்களா, திருச்சி மண்டலத்தில். எட்டாம் தேதி பொறுத்தவரையில் மாலை நாலு மணி, அதாவது வியாழக்கிழமை, திருநெல்வேலி மண்டலம். இதற்கு உட்பட்ட மாவட்டங்கள் வந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இது எந்த இடத்துல நடக்குதுன்னா நேருஜி கலையரங்கம், திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் ரோடு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. எட்டாம் தேதி அன்று மாலை நாலு மணி. ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி மதுரை மண்டலம். இந்த மதுரை மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்டங்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம். இந்த குழு உட்காருகின்ற இடம், அமருகின்ற இடம் வந்து அமருகின்ற இடம் வந்து தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம், காமராஜர் சாலை, மதுரை. இதில் அந்த கோவை மண்டலத்தில் உட்பட்ட மாவட்டத்தில் முடிக்கிறோம்.